அனைவருக்கும் வணக்கம். rithanya இறந்து 3 வாரத்திற்கு பிறகு வெளியான அதிர்ச்சியான ரிப்போர்ட், வழக்கின் போக்கையே மாற்றக்கூடிய கவினின் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவினுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் rithanya தற்கொலை செய்து கொண்டார். வரதட்சணை கொடுமை காரணமாகவே அவர் தற்கொலை செய்து கொண்டதாக பெற்றோர்கள் குற்றமும் சாட்டினர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ரிதன்யாவின் கணவனான kavinkumar, மாமனான ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியாரான சித்ராதேவி என 3 பேரையும் கைதும் செய்தனர். அவர்களின் ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் கடந்த வாரம் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவின் தந்தையான அண்ணாதுரை, வழக்கறிஞர் மற்றும் அவரது உறவினர் கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்திற்கு வந்து புகார் ஒன்றையும் கொடுத்தனர். அந்த புகார் மனுவில் அவர்கள் தெரிவித்தது என்னவென்றால், வழக்கை விசாரிக்க தனி அதிகாரியை நியமிக்க வேண்டும் எனவும் செய்யூர் காவல் நிலையத்தில் உள்ள வழக்கு பிரிவுகளை மாற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கோரியுள்ளார் ரிதன்யாவின் தந்தை. மேலும் அவர் அந்த புகார் மனுவில் கணவரான kavinkumar, பெற்றோரான ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி ஆகியோரால் இடைவிடாத துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை, மனம் மற்றும் உடல் ரீதியாக சித்திரவதை செய்தும் உள்ளனர். 200 பவுன் தங்கத்தை கொண்டு வருமாறு வரதட்சணை கேட்டு இழிவுபடுத்தி, அவமானப்படுத்தி உடல் ரீதியாக துன்புறுத்தியும் உள்ளனர். மகளின் விருப்பத்திற்கு மாறாக அடிக்கடி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாகவும், இயற்கைக்கு மாறாக இழிவான செயல்களில் ஈடுபட்டு வற்புறுத்தியதாகவும், வலி மற்றும் உணர்ச்சி வேதனையில் மகள் ஆழ்ந்ததாக தாக்குதல் நடத்தி பாலியல் ஆசைகளை பூர்த்தி செய்ய கொடுமைப்படுத்தியதாகவும் அந்த புகாரில் ரிதன்யாவின் தந்தையான அண்ணாதுரை கூறியும் உள்ளார். குற்றவாளிகள் உள்ளூர் அரசியல் செல்வாக்குடன் இருப்பதால் தனி விசாரணை அதிகாரியிடம் வழக்கை மாற்றவும், பிரேத பரிசோதனை அறிக்கை விரைவுபடுத்தி அனைத்து தடயவியல் மற்றும் டிஜிட்டல் ஆதாரங்களை கைப்பற்றி வெளிப்படையாக பகுப்பாய்வு செய்வதோடு அதனை உறுதி செய்ய வேண்டும் எனவும், தொலைபேசி உள்ளிட்டவற்றை கைப்பற்றி வெளிப்படையாக பகுப்பாய்வு செய்ய வேண்டும் எனவும், விசாரணை திசை திருப்புவதற்கு முன்பு பெண்கள் துன்புறுத்தல் தடை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும், காலதாமதத்தால் சாட்சிகள் மிரட்டுதல் மற்றும் நீதி மறுப்பு வழிவகுக்கும், எனவே பாரபட்சமின்றி விசாரணை மற்றும் சரியான விசாரணையை உறுதி செய்ய வேண்டும் எனவும் ரிதன்யாவின் தந்தை அந்த புகாரில் கூறியிருந்தார். ரிதன்யாவின் தற்கொலை வழக்கில் ரிதன்யாவின் கணவரான கவின், கவினின் அப்பா அம்மாவிற்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுவிட்டது. அடுத்து இவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்வார்கள். விரைவில் வெளியிடப்படவுள்ள rithanya வழக்கு தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கை குறித்து எதிர்பார்ப்பு தற்போது நிலவி வருகிறது. இந்த அறிக்கையை அரசு விரைவிலேயே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடும். இவ்வறிக்கையில் rithanya அனுபவித்த உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் குறித்த விவரங்கள் இடம்பெறக்கூடும் எனவும் தெரிகிறது.
பிரேத பரிசோதனை அறிக்கை கவின் மற்றும் அவருடைய குடும்பத்திற்கு எதிராக மாறக்கூடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் கவினின் குடும்பத்திற்கு ஜாமீன் மறுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த வழக்கு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ரிதன்யாவின் மரணம் தொடர்பாக நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கை விரைவில் வெளியிடப்படவும் உள்ளது. இந்த அறிக்கை வழக்கின் போக்கையே மாற்றக்கூடும் என எதிர்பார்க்கவும் படுகிறது. இதன் மூலம் பல உண்மைகளும் வெளிவரக்கூடும். கவின் மற்றும் அவரது பெற்றோர்கள் அளித்த ஜாமீன் மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த நிலையில் அவர்கள் மேல்முறையீடு செய்ய முடிவும் செய்துள்ளனர். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் விரைவில் தொடங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கில் பிரேத பரிசோதனை அறிக்கை முக்கிய ஆதாரமாக கருதப்படவும் உள்ளது. இந்த அறிக்கை வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகளுக்கு முக்கியமான தகவல்களை அளிக்கக்கூடும். இதன் மூலம் வழக்கில் ஒரு தெளிவும் கிடைக்கும். முடிந்த பிரேத பரிசோதனை அறிக்கையானது வழக்கின் போக்கையே மாற்றக்கூடும். rithanya தற்கொலைக்கு முன்பு தனது தம்பியிடம் மட்டும் கவின் பற்றி சில புகார்களை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு இல்லாமல் இந்த விவகாரத்தில் வரப்போகும் ரிப்போர்ட் ஒன்று வழக்கில் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. rithanya வழக்கில் ரிதன்யாவிற்கு பாலியல் ரீதியாக அவரின் கணவரான கவின் கொடுமைகளை கொடுத்ததாக கூறப்படுகிறது. முக்கியமாக கவின் அப்பாவிடம் இதை பற்றி மறைமுகமாக சொல்லியும் அவர் வீட்டில் இதை கேட்கவே இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதாவது கவின் தனது மனைவியிடம் இயற்கைக்கு மாறாக உறவு கொள்ள வற்புறுத்தி இருக்கிறார். அதோடு நிற்காமல் சில இழிவான செயல்களையும் செய்யவும் வற்புறுத்தியிருக்கிறார். ஆனால் இதை பற்றி rithanya தனது மாமியார் மாமனாரிடம் மறைமுகமாக சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதோடு இல்லாமல் தனது தம்பியிடம் இதை பற்றி புகார் சொல்லியும் உள்ளார். உங்க மாமா தவறானவர் என்பது போல தம்பியிடம் மட்டும் கொஞ்சம் வெளிப்படையாக rithanya புகார்களை கூறியுள்ளார். ஆனால் அவர் சிறிய பையன் என்பதால் முடிவுகளை எடுக்க முடியாத நிலையில் இருந்துள்ளார். இதில் ரிதன்யாவின் கணவரான கவின் மிக மோசமான மனநிலை கொண்டவராக இருப்பார் என்றும் நெருக்கமான வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. rithanya பாலியல் கொடுமை புகார்களையும் வைத்திருக்கிறார் என்பதால் பிரேத பரிசோதனை அறிக்கை முக்கியத்துவம் பெறுகிறது. அதில் பல ரகசியங்கள் வெளிவரும் வாய்ப்புகளும் உள்ளன. rithanya தற்கொலை முடிவை எடுக்கும் முன்பு பேசிய ஆடியோவை கவனம் பெற்றுள்ளது. தற்கொலை முடிவை எடுக்கும் சில வினாடிகளுக்கு முன்பு அவர் பேசியும் இருக்கிறார். அதை அப்பாவிற்கு அனுப்பியும் இருக்கிறார். தற்கொலைக்கு முன் பேசிய அந்த ஆதாரம் மிக முக்கியமுமானது. மிக முக்கியமான மின்னணு ஆதாரமும் அது. அதில் கணவர், மாமனார், மாமியார் என்று 3 பேர் மீதும் rithanya புகாரும் அளித்திருக்கிறார். கணவரான kavinkumar தனக்கு எந்த வகையெல்லாம் டார்ச்சர் செய்கிறார் என்பதை பற்றியும், மாமனார் மாமியார் எந்த வகையில் என்னை துன்புறுத்துகிறார் என்பதை பற்றியும் கதறி அழுதபடியே வாய்ஸ் மெசேஜை பதிவு செய்து தன்னுடைய அப்பாவுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அதனை அனுப்பி வைக்கிறார். அந்த ஆடியோவில் போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னால் நீங்கள் யாருக்காகவும் தலை குனிய வேண்டாம், இதை அவங்களுக்கு போட்டு காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க இதுதான் சாக்குன்னு உங்களை இன்னும் அசிங்கப்படுத்த தான் நினைப்பாங்க.
என்னோட இந்த முடிவுக்கு என்னுடைய திருமண வாழ்க்கை தான் காரணம். உண்மையான காரணமே என் கணவனும் அவருடைய குடும்பமும் தான். என்னால் இதுக்கு மேலே பொறுக்க முடியல. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் டார்ச்சரை அனுபவிச்சிட்டேன். மன ரீதியாக நான் ரொம்ப டார்ச்சரை அனுபவிச்சிட்டேன். எனக்கு இந்த லைஃபே வேண்டாம். அவங்க மாறவே மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் அவருடைய அப்பாவான ஈஸ்வரமூர்த்தியும் அம்மாவான சித்ராதேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமாக போயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. காரில் உட்கார்ந்தபடியே தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் பூச்சி மருந்தை அப்படியே குடித்து விட்டார். தோட்டத்து வீட்டில் வசித்த ஒரு பெண்தான் நீண்ட நேரமாக கார் அங்கு நிற்பதை பார்த்து உள்ளே எட்டி பார்த்துள்ளார். வாயில் நுரை தள்ளிய நிலையில் rithanya கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அக்கம் பக்கத்தினர் அழைத்து வந்திருக்கிறார். rithanya இறந்து போனதை கிராமத்தினர் உறுதியும் செய்தனர். கடைசியாக அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பதையும் பார்த்து அந்த நம்பருக்கு ஃபோனும் செய்தனர். அப்பா அண்ணாதுரை, அம்மாவான ஜெயசுதா இருவருமே பதறி அடித்துக்கொண்டு அங்கு ஓடியும் வந்தனர். அண்ணாதுரை அதிர்ச்சியில் உறைந்தும் நின்றார். மகள் உடலை கட்டிப்பிடித்து அம்மாவான ஜெயசுதா கதறியும் அழுதார். அம்மா முத்தம் கொடுக்கிறேம்மா, எழுந்திருடா என் தங்கம், என் சாமி என அம்மாவான ஜெயசுதா கதறி எழுதது அங்கிருந்தவர்களையே கண்கலங்க வைத்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த விவகாரம் தொடர்பாக சீமானும் கொந்தளித்து பேசியிருந்தார். அதாவது காமராஜரின் பிறந்தநாளை ஒட்டி மரியாதை செலுத்திய சீமான் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், எனக்கு எதிராக மாத சங்கங்கள் மண்டியிட்டு மனு கொடுத்து முறையிடும் போராடும் வாழ வேண்டிய rithanya வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் மாத சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள் எல்லாம் எங்கே போய் படுத்துள்ளீர்கள்? கோக்கைன், கஞ்சா அல்லது டாஸ்மார்க்கில் மது வாங்கி குடித்துவிட்டு படுத்து விட்டீர்களா? தேவையென்றால் வாய்த்திருப்பீர்கள், தேவையில்லை என்றால் வாய்த்திருக்க மாட்டீர்களா எனவும் அவர் பேசியிருக்கிறார். பெண்ணுக்கு ஆதரவாக ஏன் போராட்டம் நடத்தவில்லை என்று பெண்ணிய அமைப்புகளை சீண்டும் வகையிலும் போதைப் பொருள் பயன்பாடு குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையிலும் சீமான் பேசியிருக்கிறார். தற்போது இது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சீமான் சொன்னதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.